நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். கும்ப ராசிக்காரர்களே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. ரொம்ப ரொம்ப நேர்மறையான விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்க போகுது, சரிங்களா? இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். கடந்த ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை, சரிங்களா? மனசு ஏதோ ஒரு வகையில் பிச்சு பிச்சல் எடுத்திருக்கும், சரிங்களா? சில பேருக்குலாம் மனக்குழப்பம் அதிகமாக இருந்திருக்கும். எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாது. ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்தை வந்து நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது கடைசியில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் கடந்த ரெண்டு நாளாக நடந்திருக்கு. இன்னும் சில கும்பராசிக்காரர்களுக்கு ஏதாவது சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், ஓகேங்களா? சில பேருக்கு திருட்டு பயம் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் சில பேருக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு மனக்கலக்கம் ஏற்பட்டிருக்கலாம். இன்னும் சில பேருக்கு குடும்பத்துக்குள்ளே சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு கும்பராசிக்கு நடந்திருக்கும். அதான் இப்போ வந்து சந்திரன் வளர்பிறை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. வளர்பிறையில் சுப சூப்பராக இன்றைக்கி இருக்க போகுது, சரிங்களா? அதனால் வந்து சுபகாரிய விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் காதில் வந்து சேரும். புதுசாக வந்து ஏதாவது ஒரு வரன் அமையும், அல்லது சொந்தக்காரங்க உங்கள் வீட்டுக்கு திடீர்னு வருவாங்க. அவங்களால இன்றைக்கி உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு, சரிங்களா? வேலை செய்யக்கூடிய இடத்துல திடீர்னு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் நமக்கு பணம் கிடைக்கிறது, நம்முடைய திறமை வந்து நம்முடைய மேலதிகாரிகளுக்கு வந்து தெரிய வர்றது, உங்களுக்கு இன்றைக்கி புகழ்ச்சி பாராட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கணுங்கிற விதி இப்போ போயிட்டுருக்கு. அதே போல் தேய்பிறை அமாவாசையை விட்டு வளர்பிறை நோக்கி போயிட்டுருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்றைக்கி வானத்தில் தென்படுவார். ஸோ இன்றைக்கி எட்டு டு ஒம்பது மணி இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் சந்திர பகவானை வந்து தரிசனம் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய நீண்ட கால ஆசையை வந்து அவர்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். எந்த குறையாக இருந்தாலும் சந்திர பகவான்கிட்ட கேளுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கும். மிகப்பெரிய எவ்வளோ பெரிய தடையாக இருந்தாலும் சரி இன்றைக்கி அது உடையும். கண்டிப்பாக இது இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக அமையும். நன்றி.